மேலவளத்தூர் கிராம பொதுமக்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருந்தும் ஊராட்சி மன்ற நிர்வாகம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பதாக கூறி ஊராட்சி மன்ற நிர்வாகத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட எஸ்பிஐ கட்சியினர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே அமைந்துள்ள மேலவளத்தூர் ஊராட்சியில் சுமார் 3500 நபர்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் பல ஆண்டுகளாக பொதுமக்களின் அத்தியாவசிய தேவைகளான சாலைகள் குண்டும் குழியுமாக காணப்படுவதாகவும், சரியான குப்பை தொட்டிகள் இல்லாமல் மேலவளத்தூர் ஊராட்சி சாலைகள் முழுவதும் குப்பை தொட்டிகளாக காட்சியளிப்பதாகவும், மாடுகள் மற்றும் நாய்களின் பிறப்பிடமாக ஊராட்சி திகழ்ந்து வருவதாகவும், இதுபோன்று கிராம பொதுமக்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருந்தும் எதுவுமே தெரியாதது போன்று ஊராட்சி நிர்வாகம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பதாக கூறி மேலவளத்தூர் பேருந்து நிலையம் அருகில் எஸ்டிபிஐ கட்சியினர் அக்கட்சியின் பாபநாசம் தொகுதி துணைத் தலைவர் முருகானந்தம் தலைமையில் கைகளில் கொடிகளை ஏந்திய வண்ணம் சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஒன்றிய மாவட்ட கவுன்சிலர்கள் மற்றும் ஊராட்சி மன்ற நிர்வாகிகளுக்கு எதிராக கோஷங்கள் இட்டவாறு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திமுக ஊராட்சி மன்ற தலைவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் சிவராஜ்.
SDPI ஜிந்தாபாத்.
இங்கே நடக்கக்கூடிய இங்க நிர்வாக சீர்கேடுகளை கொஞ்சம் பார்க்கவான்னு சொல்லுங்க. செய்யறது அடுத்தது, முதல்ல பார்க்க சொல்லுங்க. என்னென்ன இங்க அவங்கள சுத்தி நடந்துகிட்டு இருக்கு. தண்ணி சரியில்லை சொல்றாங்க.